தவளந்தென்ன பிரதேச மக்கள் கொத்மலை பிரதேச செயலகத்துக்கு இன்று காலை சென்றிருந்தனர். அனர்த்தத்தினால் தமது வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரை நிவாரணம் வழங்கப்படவில்லை என இவர்கள் வலியுறுத்தினர். இதன்போது கொத்மலை பிரதேச செயலக உப செயலாளர் திலங்க தசநாயக்கவை சந்தித்து தமது பிரச்சினைகள் தொடர்பில் இவர்கள் எடுத்துரைத்தனர்.
வீடு பார்த்தாலும் சரியாக காசு கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா பின்ன 25,000 ரூபாய் எனக்கு வந்து சேரல. க்ளீன் பண்ணிட்டு போகிறதா இருந்தாலும் இப்போ நான் 25,000 ரூபாயில க்ளீன் பண்ணிட்டு போக முடியாது. கூலிக்கு காசு கட்டுறதா இருந்தால் நான் வேலையும் இல்லை. அரசாங்கத்தில் காசு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, அப்படி ஒரு தீர்வு வேணும்.
வீடு வாசலை வாங்கி கொடுத்து எங்களுக்கு அதுக்கான இதை செய்யுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
ග්‍රාම නිලධාරීලා ඒක
உங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ள கிராம சேவகருடன் கலந்துரையாட வேண்டும். அதன் பின்னர் விரைவாக செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும். அதன் பின்னர் வாடகைக்கு இருப்பவர்களுக்கான பிரச்சினையை தீர்க்க முடியும். அவர்களுக்கான காசு விரைவில் வழங்கப்படும். அது தொடர்பிலான சுற்றுநிரூபம் எம்மிடம் உள்ளது. எம்மால் முடிந்த அனைத்தினையும் நாம் செய்து முடிப்போம்.
උපරිම කරනවා අපේ ඒක.